வணக்கம் மக்களே, இன்னும் அடுத்த சில பதிவுகளில் சேர அரசர்களை பற்றி தான் பார்க்க போறோம். அந்த வகையில் இன்றைக்கும் நாம் சேர பேரரசை தொடங்கிய உதியன் சேரலாதன் பற்றி தான் இந்த பதிவுல பேச இருக்கிறோம். வாங்க தொடர்ந்து பயணிக்கலாம். பெருஞ்சோற்று உதியன் சேரலாதன் என்றும் உதியன் சேரல் என்றும் அழைக்கப்படும் உதியன் சேரலாதன் பண்டைய தென்னிந்தியாவில் சங்க காலத்தில் முதல் பதிவு செய்யப்பட்ட சேர ஆட்சியாளர் ஆவார். இவருடைய ஆட்சி காலம் சரிவர தெரியவில்லை. ஆனால் கிபி ஒன்று முதல் நான்காம் நூற்றாண்டிற்கு உள்ளே இருக்க வேண்டும் என்பது ஆய்வாளர்களின் கருத்தாக உள்ளது. உதியன் நெடுஞ்சேரலாதன் கரிகால சோழன் காலத்தை உடையவர் என்பது நம்மால் அறிய முடிகிறது. அதை பற்றி காணொளியின் இறுதியில் பார்ப்போம். குட்டநாட்டு வஞ்சி நகரை தலைநகராக கொண்டு சேர நாட்டை ஆண்ட வேந்தர்களுள் மிகவும் பழையோனாக திகழ்பவர் உதியன் சேரலாதன். உதியன் சேரலாதன் தமிழகம் முழுமையையும் ஒரு குடையின் கீழ் வைத்து உலகாண்ட பேரரசர். இவர் கிழக்கு மேற்கு ஆகிய பெருங்கடல்களை எல்லையாக கொண்டு நாட்டை ஆண்டு வந்தார். இம்மன்னனை போற்ற வந்த முரஞ்சியூர் முடிநாகராயர் என்னும் புலவர், அரசே கீழ்கடலும் நினதே மேலை கடலும் நினதே, ஆதலின் ஞாயிறு தோன்றுவதும் உன் கடலிலேயே மறைவதும் உன் கடலிலேயே என்று புறநானூறு பாடலில் கூறுகிறார். உதியன் சேரலாதன் காலத்தில் வேணாட்டில் வெளியன் என்னும் வேளிர் தலைவன் வாழ்ந்து வந்தார். அவருடைய மகள் நல்லினி என்பவளை உதியன் மணந்து கொண்டார். இத்திருமணத்தின் பயனாக உதியன் சேரலுக்கு மக்கள் இருவர் தோன்றினர். முன்னவனுக்கு இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் என்றும் பின்னவனுக்கு பல்யானை செல்கெழு குட்டுவன் என்றும் பெயரிட்டார். இருவரும் அரசர்க்கு வேண்டப்படும் கலை பலவும் இளமையிலேயே நன்கு பயின்று வந்தனர். உதியன் சேரலாதன் காலத்தில் புகழ்பெற்ற பண்டைய கடல் துறைமுகமாக முசிறி விளங்கியது. அதன் மூலம் வெளிநாட்டு வணிகம் செழித்தது. முசிறி மலபார் கடற்கரையில் உள்ள ஒரு பண்டைய கடல் துறைமுகம் மற்றும் நகர்ப்புற மையமாக இருந்தது. சேர சாம்ராஜ்யத்திற்கும் பினிஷியர்களுக்கும் பாரசீகர்களுக்கும் எகிப்தியர்களுக்கும் கிரேக்கர்களுக்கும் மற்றும் ரோமானிய பேரரசர்களுக்கும் இடையே வணிகம் செய்யப்பட்டது. முசிறியில் இருந்து முக்கியமான பொருட்கள், மசாலா பொருட்கள், அதிலும் கருப்பு மிளகு மிகவும் அதிகமாகவும், அதுபோக அரை விலையுயர்ந்த கற்கள், அதாவது பெரில் கற்கள் என்று சொல்வார்கள், முத்துக்கள், வைரங்கள், தந்தம், சீனப்பட்டு, ஆமை ஓடுகள் போன்றவை ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. இந்த வணிக உறவுகள் சேர சாம்ராஜ்யத்திற்கு செழிப்பை கொண்டு வந்து பொருளாதாரத்தை வலுப்படுத்தியது. அவர் வானவரம்பன் என்ற பட்டத்தை ஏற்றுக்கொண்டார். இது வானத்தை எட்டிய ராஜ்யம் அல்லது தெய்வங்களால் நேசிக்கப்படுபவர் என்று பொருள்படும். மௌரிய பேரரசான அசோகரும் அவரை போலவே கடவுள்களால் நேசிக்கப்படுபவர் என்ற பட்டத்தை முதலில் பயன்படுத்தினார்.
உதியனது சேரநாடு கிழக்கில் கொங்கு நாட்டிலும் பரவியிருந்தது. அப்பகுதியில் குழுமூர் என்பது ஓரூர். இப்போது உடுமலைப்பேட்டை தாலுகாவில் அது குழுமம் என்ற பெயருடன் இருக்கிறது. இந்த குழுமூரில் உதியன் மிக பெரிய சமையலறை வைத்திருந்தார். அதில் எப்போதும் வீரர்களுக்கு உணவளிக்கும் வண்ணம் பெருஞ்சோறு அளிப்பதை விழாவாக மேற்கொண்டனர். இதனை பிண்டம் மேய பெருஞ்சோற்று நிலை என்று தொல்காப்பியர் கூறுவதனால் இது தமிழ் மக்களிடையே தொன்று தொட்டு வரும் மரபு என்பது தெளிவாகிறது. உதியன் சேரலாதன் பெருஞ்சோறு அளித்த நிகழ்ச்சியை பாராட்டிய புலவர்கள் முரஞ்சியூர் முடிநாகராயரும் மாமூலனாரும் கோட்டம்பலத்து துஞ்சிய சேரமானும் இளங்கோவடிகளும் ஆவர். பாண்டவர் ஐவரும் கௌரவர் நூற்றுவரும் மேற்கொண்ட பாரத போரில் அப்போர் முடியும் வரையில் இரு படையினருக்கும் இவர் பெருஞ்சோறு அளித்தார் என்று இவர்கள் குறிப்பிடுகின்றனர். இவர் பெருஞ்சோறு அளித்ததை முரஞ்சியூர் முடிநாகராயர் புறநானூற்றில் புகழ்ந்து பாடியுள்ளார். அந்த பாடல் பின்வருமாறு: அலங்க உழைப்புரவி ஐவரோடு சினையி நிலம் தலை கொண்ட பொலம் பூந்தும்மை ஈர் ஐம்பதின் மரும் பொருது களத்து ஒளிய பெருஞ்சோற்ற மிகு பதம் வரையாது கொடுத்தோய். உதியன் சேரலாதன் கரிகால சோழர் காலத்தை உடையவர் என்பதை ஏற்கனவே சொல்லியிருந்தோம். கரிகால சோழனின் வெண்ணிப்போரில் அவருக்கு எதிராக களம் கண்டவர்கள் பாண்டிய, சேர மற்றும் வேளிர்களின் கூட்டமைப்பு. அந்த சேர அரசன்தான் உதியன் சேரலாதன். தன் எல்லையை விரிவுபடுத்த வேண்டி கரிகால சோழனோடு வீர போரிட்டு தோல்வியுற்றார். அப்போரில் கரிகால சோழன் எய்திய அம்பு கடும் வேகத்தில் உதியன் சேரலாதன் நெஞ்சில் பாய்ந்து முதுகில் காயத்தை ஏற்படுத்தியது. முதுகில் ஏற்பட்ட புண்ணிற்கு நாணி வடக்கு திசை நோக்கி அமர்ந்து உண்ணா நோன்பிருந்து உயிர்விட்டார். இந்த நிகழ்வை மாமூலனார் அகநானூற்றில் பின்வருமாறு குறிப்பிடுகிறார். கரிகால் வளவனோடு வெண்ணி பறந்தலை பொருது புண் நாணிய சேரலாதன் அழிகள மருங்கின் வாழ் வடக்கிருந்தன. உதியன் சேரலாதனை பிரிந்து செல்ல விரும்பாத அவரின் தோழர்களும் அவருடன் நோன்பு இருந்து இறந்தனர். இந்த மாபெரும் சேர மன்னர் பற்றிய பல ஆய்வுகள் இன்று வரை நடந்த வண்ணம் உள்ளது. இன்னும் பல உண்மைகள் வெளிவரவும் உள்ளது. எங்களுடைய முக்கிய பணியாக நம் அரசர்களின் ஆட்சியை, அவர்களின் அறத்தை மக்களுக்கு கொண்டு செல்கிறோம். இப்பேற்பட்ட அரசர்களின் ஆட்சியில் அறநெறியோடு வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். தமிழர் புகழ் ஓங்க தமிழர் வரலாறு போற்றுவோம். தொடரும் தமிழ் மன்னர்களின் வரலாற்று பயணம். வாழ்க தமிழ், வாழ்க தமிழர் வாழ்வியல். நன்றி.